கும்பகோணம் அருகே பவுண்டரிகபுரம் சோமநாதசுவாமி கோவிலில் புனரமைப்பு பணிகள் முடிவடைந்த நிலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி பழைய இடத்தில் சுற்றுச்சுவர் அமைக்க கோரி கிராமங்கள் இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகத்தில் மனு அளித்து கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலக எல்லைக்குட்பட்ட பவுண்டரிகபுரம் கிராமத்தில் ஸ்ரீ சவுந்தர நாயகி சமேத ஸ்ரீ சோமநாத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் புனரமைப்பு பணிகள் அண்மையில் நிறைவடைந்த நிலையில் கோயிலை சுற்றிலும் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படாமல் உள்ளது. இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி கோவிலின் பழைய மதில் சுவர் இருந்த இடத்திலேயே மீண்டும் சுவர் அமைக்க வலியுறுத்தி பவுண்டரிகபுரம் கிராம மக்கள் மயிலாடுதுறை சித்தர்காட்டில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். மேலும் கோவிலுக்கு சொந்தமாக நஞ்சை மற்றும் புஞ்சை சொத்துக்களை ராஜகோபால சுவாமி என்ற பெயருக்கு மாற்றியுள்ளனர். வருமானம் தரக்கூடிய சொத்துக்கள் ஏராளமாக இருந்தும் தற்போதைய சூழலில் சுவாமிக்கு தீபம் ஏற்றுவதற்கு கூட எண்ணெய் இல்லாத நிலை உள்ளது. எனவே இந்து சமய அறநிலையத்துறை உடனடியாக ஆவணங்களை ஆய்வு செய்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி கோயிலை சுற்றி பழைய மதில் சுவர் இருந்த அதே இடத்தில் மதில் சுவர் அமைத்து கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என பவுண்டகிரிபுரம் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் தாலுகா பவுண்டரிபுரம் கிராமத்திலேருந்து ஊர் மக்களோட வந்து நாங்கள் மாயாவரம் ஜேசி ஆஃபீஸில் வந்து மறியலுக்கு வந்தோம், சாலை மறியலுக்கு வந்தோங்க. என்ன விஷயம்னாக்கா, பவுண்டரிபுரம் கிராமத்தில் உள்ள சோமநாத சாமி உடைய கோயிலில் வந்து ஆக்கிரமிப்பு இருக்குங்க. காம்பவுண்டை சுற்றி உள்ள காம்பவுண்டுக்குள்ளே அத்துமீறி ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. ஒரு பதினஞ்சு குடும்பங்கள், ஒரு தலை பஞ்சாயத்து ஆஃபீஸ் முதல் கொண்டு இருக்குங்க. அதை ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கு நாங்கள் ரெண்டு வருஷமாக மனு கொடுத்து போராடிட்டு இருக்கோங்க. கேஸு நடந்துட்டு இருக்கிற வழியாக அவங்க முடிச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது சம்மந்தமாக இன்றைக்கி நாங்கள் ஊர் மக்கள் அனைவருமே வந்து இங்கே வந்து ஜேசி ஆஃபீஸை பார்க்க வந்தோம். அவங்க இருபது நாளில் முடிச்சு தரோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கேஸை முடிச்சு கும்பாபிஷேகம் ஏற்பாடு பண்ணி தரோம், காம்பவுண்டு கட்டி தரோம், எல்லாரையும் ஆக்க ஆக்கிரமிப்புல அகற்றி தரோன்றாங்க. ஆனால் ஆக்கிரமிப்பு உள்ளவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே இடம் இருக்குங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இடம் இல்லாமல் இருக்கும் இல்லையா? இப்போ எல்லாரும் இடம் இருக்குது, எல்லாம் எல்லாம் கோடீஸ்வரர்கள் தான் இருக்கிறவங்க யாருமே.
வணக்கம், என் பேர் பாஸ்கரன். பவுண்டரிபுரம் பவுண்டரிபுரம் கிராமத்து சார்பாக எல்லாரும் வந்து இன்னைக்கு வந்து அறநிலைத்துறையில் வந்து மனு கொடுக்க வந்தோம். எதுக்கு மனு கொடுக்க வந்தோம்னா, அதாவது இந்த சோமநாத சுவாமி சிவன் கோயிலை சுற்றிலும் ஒரு பத்து வீடு பதினஞ்சு வீட்டுக்காரவங்க எல்லாருமே அந்த கோயிலை சுற்றி ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. நாங்களும் எத்தனையோட சொல்லி பார்த்துருக்கோம். இந்த ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கவங்க எல்லாருமே அவங்கவுங்களுக்கு சொந்த இடமும் இருக்குது, அந்த இடத்த கட்டி வாடகைக்கும் விட்டுருக்காங்க. இதை அகற்றி கொடுக்க எல்லாருமே மனசு வரல. சிவன் கோயில் சோ கொலநாசம் சொல்லுவாங்க, ஆனால் அவங்களுக்கு அது ஏற்றுக்கல. இன்னைக்கு வந்து எல்லாரும் மனு கொடுக்க வந்தோம். கொடுத்ததுல அவங்க இது அதிகாரி சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு இருபது நாளுக்குள்ள அந்த அகற்ற இடத்த எல்லாத்தையும் அகற்றிட்டு பழையபடியே மதில் சுவரை எழுப்பி உங்களுக்கு கோயில் கும்பாபிஷேகம் செஞ்சு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. அது எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.